செல்களுக்கு கொண்டு போயிட்டு செல்கள்லேருந்து திருப்பி தேவையில்லாத கழிவுகளை எடுத்துட்டு திருப்பி ஹார்ட்டுக்கு ஒரு நார்மலாக சராசரியாக எவ்வளோ இருக்கலாம்னா 110 70 ப்ரெஷர் வந்து அந்த ரத்தமானது அந்த டியூப்ஸில் வந்து இருக்கா அப்படிங்கிறத பார்க்க பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் ஆகும்.
இது இன்னமும் அப்படி வரும் நமக்கணும்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிளட் ப்ரெஷர், அதிக உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னா ஹை பிளட் ப்ரெஷர் அப்படின்னா யூஸ்வலாக பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பைப், அதில் தண்ணி ஓடுது. தண்ணி ஓடும் பொழுது அந்த தண்ணி ஓடுற தண்ணியானது அந்த பைப்லேயோ அந்த இதில் ஒரு ரெசிஸ்டன்ட், ஒரு அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ரத்த நாளங்களில் ஹார்ட்லேருந்து பம்ப் பண்ணி ரத்தமானது உடல் முழுவதும் சீறி பாஞ்சிட்டு செல்களுக்கு கொண்டு போயிட்டு செல்கள்லேருந்து திருப்பி தேவையில்லாத கழிவுகளை எடுத்துட்டு திருப்பி ஹார்ட்டுக்கு வரும். ஸோ இப்படி ஓடும் பொழுது ரத்தமானது அந்த பிளட் வெசலில் ஓடும் பொழுது ஒரு ப்ரெஷர் வந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதுதான் என்ன அப்படின்னா பிளட் ப்ரெஷர் அப்படின்னு. இது ஒரு நார்மலாக சராசரியாக எவ்வளோ இருக்கலாம்னா 110 70 ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து இருக்கலாம், அவங்க உடம்பு இதுக்கு ஏற்றவாறு. ரொம்ப ஜாஸ்தியாக மேலே இருக்கக்கூடிய சிஸ்டோல் வந்து ஒரு 150க்கு 140க்கு மேலே இருக்குது, கீழே இருக்க டயஸ்ட்ரோல் 100க்கு மேலே இருந்ததுன்னா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த ரத்தம் ஓடலை, எங்கேயோ தேக்கமாக இருக்குன்னா நம்ம ஹார்ட் என்ன பண்ணும், இன்னும் அதிகமாக அமுக்கும். ஓ, ரத்தம் போக மாட்டேங்குதுன்னு அமுக்கும். அமுக்கும் பொழுது என்ன அப்படின்னா இன்னமும் ப்ரெஷர் வந்து அந்த ரத்தமானது அந்த டியூப்ஸில் வந்து வரும். ஸோ அதைத்தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குன்னா நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், உடம்புல எங்கேயோ ஒரு இடத்துல ரத்தம் ஓடாமல் ஒரு தேக்கம் அடையுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னா, ரத்த நாளங்களோட விட்டம் குறைஞ்சிருக்கலாம், அதில் கொழுப்பு படிஞ்சிருக்கலாம், இல்லை கால்சியம் படிஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு சேதாரம் இருக்கும் போய் அந்த ரத்த நாளங்களோட விட்டம் குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அது மாதிரி கிட்னியில தான் அந்த ரத்தம் போய் ஃபில்டர் ஆகி அந்த ரத்தத்தில் அந்த கிட்னியின் வழியாக உடம்புல இருக்க தேவையில்லாத உப்புக்கள் கழிவுகள்லாம் நீர்த்துவமாக வந்து வெளியேறும். அப்போ சிறுநீரக பிரச்சனைகள் இருக்குதா, இருந்தாலும் அந்த பிபி ஜாஸ்தியாக இருக்கும். இந்த திருப்பி என்ன பண்ணணும்னா இந்த புவியீர்ப்பு விசையை மீறி ரத்தமானது ஹார்ட்டுக்கு வரணும். ஸோ அங்கேயும் ஒரு தேக்க நிலை இருக்குது, அப்போ ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னும். ஸோ இந்த தான் மேக்ஸிமம் 3 ஏரியாஸ். ஸோ இங்கே ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன், அடைப்பாடு இருந்ததுனா தான் நமக்கு பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் ஆகும். ஸோ இதற்கு இன்னைக்கு நிறைய மருந்துகள், நிறைய நவீன மருந்துகளே நிறைய ஒவ்வொரு ஏரியாவையும் கான்சென்ட்ரேட் பண்ணி இருக்கு. பட் எதுவானாலும் நம்ம லைஃப் லாங்காக ஒரு நம்ம பிபியை மெயின்டைன் பண்ணாமல் திடீர்னு ஜாஸ்தி ஆயிடுச்சு மாத்திரை போட்டோம் அப்படின்னா நமக்கு சைடு எஃபெக்ட்ஸை வந்து உண்டு பண்ணும். அதனால் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நம்ம படிப்படியாக அந்த பிபியை நார்மலாக கொண்டு வந்து ரிவர்ஸ் பண்ண வைக்கணும்.
ஸோ ஓகே, இப்போ நம்ம வீட்டில் பிபிக்கு மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க, பட் நம்ம என்னென்ன மாதிரியான கை வைத்திய முறை எடுக்கலாம் பக்க விளைவுகள் இல்லாமல் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். அதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை. ஸோ இந்த லவங்கப்பட்டை அப்படிங்கிறது நிறைய அற்புதமான விஷயங்கள். பட் பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுலையும் இது நல்ல ஒரு பயன் தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல லவங்கப்பட்டையை நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கணும். ஸோ இதில் ரெண்டு வகையான லவங்கப்பட்டை இருக்குது. பட் நல்ல பெனிஃபிட் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிலோன் பட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த சுருள் பட்டை, அதை பவுடர் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 2 to 3 grams, அதாவது எவ்வளோ அப்படின்னா நம்ம காஃபி பவுடர் போடுவோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து அதில் போட்டு ஒரே ஒரு கொதி வரணும். கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு அதை வந்து குடித்து கொண்டு வரணும். எப்போ எந்த மாதிரி நேரத்தில் அப்படின்னா காலை வெறும் வயிற்றில் எடுக்கணும், மாலை வெறும் வயிற்றில், அதாவது உணவுக்கு 1 மணி நேரத்திற்கு முன்னாடி. இது வந்து மெயின்டெனன்ஸாக எடுக்கிறவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு சாப்பிட்ட உடனே படபடன்னு வருது, சாப்பிட்ட உடனே என்னமோ தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, சாப்பிட்ட உடனே தான் பிபி ஏறுது அப்படின்னு. யூஸ்வலாக சாப்பிட்ட உடனே எல்லாருக்குமே பிபி இன்க்ரீஸ் தான் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா நமக்கு வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், செரிமானம் ஆகும் பொழுது நமது வயிற்று பகுதி இதுக்கெல்லாம் வந்து ரத்தம் வந்து அதிகமாக சர்க்குலேஷன் ஆகும். ஸோ சர்க்குலேஷன் ஆகிறப்ப ஹார்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பம்ப் பண்ணும், அப்போ பிபி ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக பிபி செக் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்டான டைம் என்னென்னா, ஒன்று ஃபாஸ்டிங்கில் பார்க்கணும், இல்லை உணவு உண்டு ஒரு 2.5 மணி நேரத்திற்கு கழித்து பார்க்கணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் பார்த்தோம்னா நார்மலாகவே பிபி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இருப்பினும் எனக்கு சாப்பிட்ட உடனே படபடப்பு இந்த மாதிரி இவரெல்லாம் வருது அப்படிங்கிறவங்க இதே டிகாஷனை சாப்பிட்டு முடித்தவுடன் நல்லா அப்படியே கொஞ்சம் சிப் பண்ணி சிப் பண்ணி குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ரத்தத்தின் பிபி அளவு வந்து அப்படியே ஒரு கண்ட்ரோலாக இருக்கும். அதே மாதிரி இது கொஞ்சம் பிளட் தின்னராகவும் வந்து வேலை செய்யும். ஆனால் இதை எடுக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை இது பண்ணிக்கிறோம். சப்போஸ் நீங்கள் மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுவே ஏற்கனவே லோ ஒரு நார்மலாக ஸ்டெபிலைஸ் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா இதுவும் வந்து என்னென்னா நார்மலுக்கு கொண்டு வரும். ஆனால் அதிகமாக நீங்கள் திருப்பி மாத்திரை போட்டிங்கன்னா லோ பிபி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் தரும். நான் இது வரைக்கும் பிபி மாத்திரை சாப்பிடலைங்கிறவங்க தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். பிபிக்கு மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் இதை எடுத்துட்டு உங்கள் பிபியும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். சப்போஸ் ரொம்ப குறையுது அப்படின்னா உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் மாத்திரைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே அது என்ன ஆகும், மாத்திரையோட அளவு படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா சுகர் பேஷண்ட்ஸ் எடுக்கலாமான்னா தாராளமாக சுகர் பேஷண்ட்ஸ் எடுக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸும் எடுக்கும் பொழுது என்ன வருதுன்னா உங்கள் பிளட் சுகர் லெவல் எப்படி இருக்குங்கன்னு, ஏன்னா இது ஹைப்போகிளைசிமிக் ஆக்டிவிட்டியும் இருக்குது, ரத்தத்தில் சர்க்கரை அளவையும் கம்மி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது பண்ணும். அடுத்து அனிமிக் இரத்தச்சோகை இருக்கிறவங்க இதை எடுக்கலாமான்னா கண்டிப்பாக தயவு செய்து இரத்தச்சோகை இருக்கிறவங்க இந்த லவங்கப்பட்டை குடிநீரை எடுக்காதீங்க.
ஏன்னா உங்களுக்கு ரொம்ப திடீர்னு ஹைப்போகிளைசிமிக் ஆயிடலாம், ரொம்ப பிபியும் லோவாயிடும். ஸோ அதனால் ரத்தச்சோகை இருக்கிறவங்க மட்டும் எடுக்காதீங்க. அப்படி எடுக்கணும் அப்படின்னா உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது இன்னும் பலன் தரும். ஸோ இது நார்மலாக எப்படின்னா பிளட்டை தின் பண்ணி போய் ஸோ அப்படி குறைக்க பார்க்கும். அடுத்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, யூஸ்வலாக இந்த பூண்டு வாட்டர் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம். வேணும்னா கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதை போய் பாருங்கள். ஸோ அந்த பூண்டு வாட்டர் எந்த பேசிஸில் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த 3 இடங்களில் நம்ம ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிந்து அந்த விட்டம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பூண்டு வாட்டர் வந்து நல்ல ஒரு பயன் தரும். அடுத்து மூன்றாவது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிட்னியில் போய் ஃபில்டர் ஆகாமல் அங்கே ஒரு ஃபோர்ஸ் இல்லாதப்ப, ப்ரெஷர் இல்லாதப்ப இன்னும் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பிபி இருக்கிறவங்க காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு தடவை நல்லா உங்கள் மொபைல்லையோ எதுலேயோ ஒரு அலாரம் வச்சு 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து குடிச்சுக்கணும். இது 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான். ஸோ இது உங்கள் கிட்னியை வந்து உங்களுக்கு டார்கெட் பண்ணி வைக்கும். அதே மாதிரி சூப்ஸ் நல்லா முள்ளங்கி, நூக்கல் இது மாதிரி போட்டு சூப் எடுத்துக்கணும். வெண்பூசணி சாறு எடுத்துக்கலாம். எனக்கு ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி பிரச்சனை இல்லாதவங்க வெண்பூசணி சாறை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மூணையும் டார்கெட் பண்ணி நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிபியை நம்ம ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். பிபியை நம்ம ரிவர்ஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சுகர்லேருந்து நம்ம தப்பிக்கலாம், இருதய சம்மந்தப்பட்ட நோய்கள்லேருந்தும் தப்பிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் எந்த வகைன்னு பார்த்து பயன்பெற்று கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.